ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், dhoniக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விருதை கூட வந்து வாங்காமல் யங் பிளேயர் ஒருத்தர் வந்து போயிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேவுக்கு அந்தளவுக்கு வந்து பெட்டராக வந்து போகலை. முதல் அணியாக சிஎஸ்கே வந்து எலிமினேட் ஆனாங்க. எடுத்த பிளேயர்ஸ் யாருமே வந்து சரியாக ஆடலை. அதுதான் வந்து சிஎஸ்கே அணிக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து போயிடுச்சு. ஏன்னா வந்து ஆக்ஷனில் அவங்க எடுத்ததில் நூர் அகமதை தவிர்த்துட்டு அஸ்வின் உட்பட விஜய் சங்கர், தீபக் ஹூடா இந்த மாதிரி யாருமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. அதே மாதிரி ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து வெளியில் போனதும் சிஎஸ்கே அணிக்கு வந்து பெரிய பிரச்சனையாக வந்து போயிடுச்சு. அதாவது dhoni வந்து பொறுப்பை விட்டுட்டு ஒரு பிளேயராக ஃப்ரீயாக ஆடணும் அப்படின்னு தான் வந்து பார்க்குறாரு, அப்படி தான் வந்து யோசிக்கிறாரு. ஆனால் அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட தான் வந்து பொறுப்பை கொடுக்குறாங்க, வேறு ஆள் கிடையாது. ஜடேஜா கிட்ட நம்ம வந்து பொறுப்பை கொடுக்க முடியாது. ஜடேஜா ஆல்ரெடி வந்து கேப்டன்சியில் வந்து சொதப்பியிருக்காரு, வேறு நல்ல பிளேயரும் வந்து கிடையாது. அப்போ திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா dhoni தான் வந்து பொறுப்பை எடுத்து அவர் தான் கேப்டன்சி பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டார். அந்த மாதிரி ஒரு சூழலை இந்த சீசனில் வந்து ஆயுஷ் மாத்ரே இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வாய்ப்புகளை dhoni வந்து இப்போ கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா அடுத்த சீசனுக்காக டீமை இப்போ dhoni கட்டமைச்சிட்ருக்காரு. இப்போ இதில் வந்து ஷேக் ரஷீத் மற்றும் மாத்ரே இவங்க ரெண்டு பேர் தான் அடுத்த சீசனில் ஓப்பனிங் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க ருத்ராஜ் கெய்க்வாட் கூட சேர்ந்து ஓப்பன் பண்ணுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழலில் ஆயுஷ் மாத்ரே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெக்கார்டு ஒன்று வந்து பண்ணார். ஐபிஎல் வந்து ஹாஃப் செஞ்சுரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப கம்மியான வயசில் அடித்தது யார் அப்படின்னா வைபவ் சூரியவன்ஷி தான். 2025 தான் அவர் வந்து இதை வந்து பண்ணார். அதேமாதிரி 2019 ரியான் பராக் வந்து அடித்தார். 17 வருஷம் 175 நாளில் இந்த ரெக்கார்டை அவர் வந்து பண்ணார். மூணாவது இடத்துல இப்போ வந்து ஆயுஷ் மாத்ரே வந்து இருக்கார். 17 வருஷம் 291 நாளில் இந்த சீசனில் ஆர்சிபி அணிக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்டை அவர் வந்து பண்ணார். நல்ல நல்ல ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு, பயம் இல்லாமல் வந்து ஆடினார். கடைசி வரைக்கும் மேட்சை வந்து கொண்டு போனார். 48 பந்தில் 94 ரன், 9 4 5 6ன்னு பிரித்து மேய்ஞ்சார். பட் மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்க முடியலை இவரால். இவர் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்கல அப்படின்னாலும் அவருடைய ரோலை கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டார். அடுத்தடுத்து வந்த பிளேயர்ஸ் யாருமே வந்து சரியில்லை. பிரேவிஸ், எம்எஸ் dhoni, சிவம் தூபேலாம் நம்ம குறை சொல்ல முடியாது. 3 பால் தான் பிடிச்சாரு, அதில் வந்து ஒரு 6 அடித்தார். வேறு அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. dhoni ஒரு 6 அடித்தார். ஜடேஜா வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். இன்னொரு 4ஓ 6ஓ ஜடேஜாவுடைய பேட்டில் இருந்து வந்திருந்திருக்கலாம். பட் யாரை குறை சொல்கிறதுன்னு தெரியலை. டீம் வந்து தோத்துட்டாங்க, படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இப்போ இந்த கேமில் வந்து ஆயுஷ் மாத்ரே வந்து 94 ரன் வந்து அடிச்சிருப்பார், அபாரமாக வந்து ஆடிருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா அவரை பாராட்டி அவருக்கு வந்து விருது கொடுத்துருப்பாங்க. பட் அந்த விருதை அவர் வந்து வாங்கலை. அந்த சமயத்தில் அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, விருதெல்லாம் வந்து முக்கியம் இல்லைங்க, என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த சின்ன வயசில் சிஎஸ்கே மாதிரி ஒரு பெரிய ஃப்ரான்ச்சைஸில் ஓப்பனிங் ஆடக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை dhoni வந்து எனக்கிட்ட வந்து கொடுத்தாரு. இப்போ அந்த விருதை பற்றிலாம் என் மைண்டில் ஓடலை. 94 ரன் அடிச்சிட்டேன், இன்னமும் வந்து மேட்சை ஃபினிஷ் பண்ணி கொடுக்காம நான் செஞ்சுரி போட்டு என்ன பிரயோஜனம்? நான் வந்து சுமாராக ஆடி டீம் ஜெயிச்சா கூட எனக்கு சந்தோஷம் தான். பட் நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி டீம் தோற்று போயிருச்சு. dhoni வந்து கலங்கி போய் உடஞ்சி போய் வந்து உட்காந்துருக்காரு. ஸோ அவரை பார்க்குறப்ப நம்ம ஏன் வந்து ஃபினிஷ் பண்ணலை அப்படின்னு தான் என் மனசில் ஓடிட்டு இருக்கே தவிர இந்த விருதெல்லாம் எனக்கு ஒன்றும் முக்கியம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு dhoniக்காக வந்து விருதை கூட வாங்காமல் ரொம்ப கலங்கி போய் வந்து ஆயுஷ் மாத்ரே வந்து பேசியிருக்காரு. நன்றி.